இந்த பிரீதி நாமயோகத்துல பிறந்து மிதுன லக்கணத்துல பிறந்து 1ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டுக்கும் உண்டான புதன் போய் 8லயோ 12லயோ இருக்கிறார்னா அது முதல்ல இருக்கிறது நமக்கு யோகமா, முதல்ல கிரக பலத்துல நல்லதா கெட்டதானா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் என்ன சொல்லியிருக்கிறேங்க, மிதுன லக்கணக்காரங்களுக்கு புதன் கெட வேண்டும் அப்படிங்கிறதா விதி. அப்போ 8ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் போய் புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது என்ன ராசி? தத்துவத்தில் என்ன ராசி அது? மகரமும் ரிஷபமும் என்ன ராசி? நிலத்தத்துவத்தை உடைய ராசி இல்லைங்களா? அப்போ ஒருத்தர் பிரீதிராம யோகத்துல பிறந்திருக்கிறாரு, 1 4க்கு உண்டானவர் புதன். 4ஆம் இடம்னா என்னங்க? இடம், வீடு, வண்டி, வாகனம், இது 3 இருக்குதுங்க. ஆனா இடம், வீடு, வண்டி, வாகனம்னு வரும் பொழுது புதன் இருக்கிறது நிலராசியில் இருக்கும்போது நாம வாகனம் வாங்கணுமா, இடம் வாங்கணும், வீடு வாங்கணுமா? இடம் வாங்கணும். அப்ப அந்த நாமயோகத்துல பிறந்து எப்ப அவர் பேர்ல இடம் வாங்குறாரோ அன்னைக்கிலிருந்து அவர் அசுர வளர்ச்சி அடைஞ்சிருவார். இது இந்த